ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆதவன்னா சூரியன் அர்த்தம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம சூர்யாவுக்கும் இது பொருந்தும். அதாவது நமக்கே தெரியும் kanguva படத்தை எப்படிலாம் காலி பண்ணாங்க அப்படின்னு. kanguva படமாச்சு கடுமையான, அதாவது கலவையான ரிசல்ட்டாக வந்துச்சு, அதான் ஓகே. ஆனால் நம்ம suriya நடித்த ஜெய்பீம்ங்கிற படம் வந்து ஒரு புரட்சியே பண்ணுச்சு. சமுதாயத்தில் வந்து அந்த ஒடுக்கப்பட்ட குறிப்பிட்ட இன மக்களுக்கு வந்து தமிழக அரசே பட்டா வழங்கு வழங்குச்சு, நிலப்பட்டா வழங்கி வீடெல்லாம் கட்டி தருவோம் அப்படின்னு சொல்லிச்சு. ஸோ ஒரு திரைப்படம் அந்த அளவுக்கு ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியது, மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதில் நம்ம suriya அவர்கள் கஸ்டோல்னு சொல்லி நடித்து படம் முழுக்க வந்தார். ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எதுவுமே இல்லாமல் நார்மலாக அந்த நீதிபதி சந்துருவாவே நடிச்சிருந்தார். இத்தனைக்கும் அவர் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர். இந்த படத்துக்கு உலக அரங்கில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சிது. தமிழ்நாட்டிலையும் இந்த படத்தை எல்லாம் கொண்டாடினாங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்னன்னா, இந்த படத்துக்கு மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு ஒரு விருது கூட தரல, தேசிய விருதே கிடைக்கல. சரி, தேசிய விருது எந்த படத்துக்கு கிடைச்சுன்னா புஷ்பா மாதிரியான படத்துக்கு கிடைச்சது. அதுவும் சிறந்த நடிகராக நம்ம அல்லு அர்ஜுன் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்போவே எல்லாருமே வந்து மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டுருச்சு அப்படிலாம் சொன்னாங்க. இதோ இப்போ சம்பந்தப்பட்ட ஆந்திராவை சேர்ந்த தெலுங்கானா அமைச்சர் சீதாக்கா அவங்களே கடுமையாக விமர்சனம் பண்ணிக்காங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஜெய்பீம் மாதிரியான நல்ல நல்ல சமூக புரட்சியை செய்த சமூக மாற்றத்துக்கு வித்திட்ட படங்களுக்கு தேசிய விருதை இந்த ஒன்றிய அரசு கொடுக்கவே இல்லை. ஆனால் புஷ்பா படத்துக்கு வந்து சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை அல்லு அர்ஜுன் கொடுத்துருக்காங்க. அல்லு அர்ஜுன் அப்படி என்ன நடிச்சிட்டாரு? இத்தனைக்கும் பாருங்க, அந்த புஷ்பா படம் ஹீரோ கேரக்டரு ஒரு கடத்தல்காரர், செம்மர மர கடத்துற ஒருத்தனை வந்து ஹீரோவை காட்டுறாங்க. அவனை பிடிக்கணும்னு நினைச்ச நேர்மையான போலீஸ் அதிகாரியை வில்லனாகவும் சித்தரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கெல்லாம் தேசிய விருதா அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே அமைச்சரோட இந்த பேச்சுக்கு ஆந்திரா ரசிகர்களே உண்மைதான், புஷ்பாவோட கம்பேர் பண்ண ஜெய்பீம்லாம் வேற லெவலு, ஆனால் புஷ்பா படத்துக்கெல்லாம் தேசிய விருது கொடுத்துருக்காங்கன்னு அவங்களுக்கு ஆதரவும் சூர்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவும் தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.